எனக்கு இதுல என்ன அதிசயம்னா, அரசியல் கட்சி கூட்டங்கள்ல கூட்டத்தை கூட்டுவதற்கு படாத பாடுபடுகிறார்கள். ஆமா, இருநூறு ரூபாயிலிருந்து அது முன்னூறாகி இப்போது ஐநூறு ஆகி வருகிறவர்கள் உட்கார்கிற நாற்காலியை போகும் பொழுது எடுத்துக்கொண்டு போகலாம் என்கிற அளவிற்கு நில நிலைமை மோசமாகி வருகிறது.
நீங்க ஏதாவது ஐடியா கொடுத்துறாதீங்க.
ஆனால் தானாக ஒரு கூட்டம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் ஒரு தலைவனை தரிசிக்க இல்லாவிட்டால் பேச்சை கேட்க கூட்டம் வருவதை பார்த்து நான் வியந்து போனேன். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், வண்ணத்து பூச்சியின் உடம்பில் வரைகோடுகள் அதிசயம். நோட்டு கொடுக்காமல் ஒரு கூட்டம் வருகிறது என்றால் அது விஜய்க்கு. ஆகவே விஜய் தமிழ்நாட்டின் அதிசயம். இப்போது கூட்டம் கூட அவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. வந்துடுறாங்க, உட்கார்ந்துருக்காங்க. ஆறு மணிக்கு கூட்டம் தொடங்கி எட்டு மணிக்கு முடிச்சிட்டாங்க. கூட்டம் போகல. இந்த ஒலிபெருக்கி அமைப்பாளர் கூட்டம் தான் முடிஞ்சிச்சு, இன்னும் எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்கறான். அந்த கூட்டம் சொல்லுது, அடுத்த கூட்டத்துக்கு எங்களை தான் புக் பண்ணியிருக்காங்கன்னு.